வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ICC கைது வாரண்டை மீறி மங்கோலியாவிற்கு விஜயம் செய்த புட்டின். நூற்றுக்கணக்கான வகுப்பறைகள் மூடப்பட்டுள்ளன, பெற்றோர்கள் அதிர்ச்சி. பிரித்தானியாவில் 13 வயது சிறுவனுக்கு கத்திக்குத்து, 2 சிறுவர்கள் உட்பட 3 பேர் கைது. ஈராக்கில் உள்ள சுவிஸ் தூதரகம் மீண்டும் திறப்பு. ஜெர்மனி தேர்தலில் புலம்பெயர்தல் எதிர்ப்பு கட்சிக்கு மாபெரும் வெற்றி, சிக்கலில் ஆளும் கட்சி. 200 மில்லியன் யூரோ அபராதத்தை செலுத்துவதற்கான முதல் காலக்கெடுவை தவறவிட்ட ஹங்கேரி. 50 புலம்பெயர்ந்தோருடன் வடக்கு பிரான்சின் கடலில் மூழ்கிய படகு. விவசாயத்தில் அதிக நீர் சேமிப்பு தொழில்நுட்பங்களை உருவாக்க ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் உறுதி. 2 அமெரிக்க ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல், 15 பேர் துருக்கியில் கைது. இனி விரிவான செய்திகள். ICC கைது வாரண்டை மீறி மங்கோலியாவிற்கு விஜயம் செய்த புட்டின். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை கைது செய்ய கைது வாரண்ட் பிறப்பித்த பின்னர் அவர் முதன்முறையாக மங்கோலியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். மங்கோலியா சர்வதேச கிரிமினல் கோர்ட்டின் உறுப்பினராக உள்ள நிலையில் புட்டினின் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மங்கோலியா சென்ற ரஷ்ய அதிபர் புட்டினை அந்நாட்டு அதிபர் உக்னங்கின் குர்லிக்சுக் நேரில் சென்று வரவேற்றார். அதன் பின்னர் இருநாட்டு தலைவர்களும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். நூற்றுக்கணக்கான வகுப்பறைகள் மூடப்பட்டுள்ளன, பெற்றோர்கள் அதிர்ச்சி. புதிய கல்வியாண்டு நேற்று செப்டம்பர் 2ஆம் தேதி ஆரம்பித்திருந்தது. தலைநகர் பரிசில் நூற்றுக்கணக்கான வகுப்பறைகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 183 வகுப்பறைகள் மூடப்பட்டுள்ளன. அவற்றில் 125 ஆரம்ப கல்வி வகுப்பறைகளும் 58 நடுநிலை கல்வி வகுப்பறைகளும் ஆகும். இந்த சூழ்நிலை பெற்றோர்களை கோபப்படுத்தியுள்ளது. பரிஸ் 20ஆம் வட்டாரத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் அறைக்குள் நுழைந்த பெற்றோர்கள் பலர் அங்கு தங்களது கோபத்தினை வெளிப்படுத்தினர். வகுப்பறையில் 17 மாணவர்களுக்கு மேல் மிகாமல் இருக்க வேண்டும் என்ற நிலையில் தற்போது 25க்கும் மேற்பட்ட மாணவர்களை இணைத்து கற்றல் நடவடிக்கை இடம்பெறுவதாகவும் சில வகுப்பறைகளில் 30 மாணவர்கள் வரை இருப்பதாகவும் பெற்றோர்கள் விசனம் தெரிவித்தனர். பிரித்தானியாவில் 13 வயது சிறுவனுக்கு கத்திக்குத்து, 2 சிறுவர்கள் உட்பட 3 பேர் கைது. பிரித்தானியாவில் ஓல்பரி பகுதியில் உள்ள வீட்டில் 13 வயது சிறுவன் கத்தியால் குத்தப்பட்டு உயிரிழந்ததாக கடந்த வியாழக்கிழமை போலீசார் அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து 13 வயது சிறுவன் கொல்லப்பட்ட சம்பவத்தில் சந்தேக நபர்களான 2 பதின்ம வயது சிறுவர்கள் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டனர். சட்ட காரணங்களுக்காக கைது செய்யப்பட்ட சிறுவர்களின் பெயர்கள் வெளியிடப்படவில்லை. மேலும் குற்றவாளிகளுக்கு உதவியமைக்காக 40 வயதுடைய நபர் ஒருவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. தற்போது 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று அவர்கள் பர்மிங்காம் நீதிபதிகள் முன்பு ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
ஈராக்கில் உள்ள சுவிஸ் தூதரகம் மீண்டும் திறப்பு. சுவிட்சர்லாந்து 1991க்கு பிறகு முதல் முறையாக பக்தாத்தில் தூதரகத்தை கொண்டுள்ளது. ஈராக் தலைநகரில் சுவிஸ் பிரதிநிதித்துவம் செவ்வாயன்று மீண்டும் திறக்கப்பட்டது. பாதுகாப்பு நிலைமையை மேம்படுத்தியதே இதற்கு முக்கிய காரணம் என வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத் மீதான ஈராக் படையெடுப்பை தொடர்ந்து வளைகுடா போர் காரணமாக ஈராக்கில் உள்ள சுவிஸ் தூதரகம் 1991இல் மூடப்பட்டது. ஜெர்மனி தேர்தலில் புலம்பெயர்தல் எதிர்ப்பு கட்சிக்கு மாபெரும் வெற்றி, சிக்கலில் ஆளும் கட்சி. கிழக்கு ஜெர்மனியில் நடந்து முடிந்த தேர்தல்களில் வலதுசாரி கட்சியும் புலம்பெயர்தல் எதிர்ப்பு கட்சியுமான ஆல்டர்னேட்டிவ் ஆஃப் ஜெர்மனி கட்சி மாபெரும் வெற்றி பெற்றது. அதற்கு அடுத்த இடத்தையும் புதிதாக துவங்கப்பட்ட கட்சிதான் பிடித்துள்ளது. ஆளும் கூட்டணியில் உள்ள கட்சிகள் மோசமான தேர்தல் முடிவுகளை சந்தித்துள்ளன. எனவே ஜெர்மனியில் பொது தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஆல்டர்னேட்டிவ் ஃபார் ஜெர்மனி கட்சிக்கு கிடைத்துள்ள வெற்றியும் மக்களிடையே பெருகி வரும் ஆதரவும் ஆளும் கூட்டணிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. 200 மில்லியன் யூரோ அபராதத்தை செலுத்துவதற்கான முதல் காலக்கெடுவை தவறவிட்ட ஹங்கேரி. ஐரோப்பிய நீதிமன்றம் விதித்த 200 மில்லியன் யூரோ அபராதத்தை செலுத்துவதற்கான முதல் காலக்கெடுவை ஹங்கேரி தவறவிட்டது. இது பிரசல்ஸை இரண்டாவது கட்டண கோரிக்கையை அனுப்ப தூண்டியது மற்றும் வர இருக்கும் மோதல்களுக்கு களம் அமைத்தது. புதிய காலக்கெடு செப்டம்பர் 17 ஆகும். 50 புலம்பெயர்ந்தோருடன் வடக்கு பிரான்சின் கடலில் மூழ்கிய படகு, 13 பேர் பலி, பலர் ஆபத்தான நிலையில். பிரான்சின் வடக்கு கடற்கரையில் கடக்க முயன்றபோது 50க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோர் ஆங்கில கால்வாயின் நீரில் மூழ்கினர். படகு கவிழ்ந்ததில் 13 புலம்பெயர்ந்தோர் இறந்ததாக மீட்பு நடவடிக்கையில் பயன்படுத்தப்படும் பிரெஞ்சு கடலோர நகரத்தின் மேயர் கூறினார். மேலும் சுமார் 12 பேர் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டதாக பிரெஞ்சு கடல் அதிகாரிகள் தெரிவித்தனர். மீட்பு நடவடிக்கைக்காக படகுகள் மற்றும் விமானங்கள் அனுப்பப்பட்டு 50க்கும் மேற்பட்டோர் ஏற்றி செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயங்கள் குறித்த உடனடி தகவல்கள் எதுவும் இல்லை. மருத்துவ குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தன மற்றும் மீன்பிடி துறைமுகத்தில் முதலுதவி நிலையம் அமைக்கப்பட்டது. குடியேற்றத்துக்கான சர்வதேச அமைப்பின் கூற்றுப்படி இந்த ஆண்டு இங்கிலாந்து செல்ல முயன்ற குறைந்தது 30 புலம்பெயர்ந்தோர் இறந்துள்ளனர் அல்லது காணாமல் போயுள்ளனர். விவசாயத்தில் அதிக நீர் சேமிப்பு தொழில்நுட்பங்களை உருவாக்க ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் உறுதி. வறட்சி மோசமடையும் வாய்ப்பு விவசாயிகளுக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துவதோடு உணவு பாதுகாப்பையும் அச்சுறுத்தும் என்பதால் 9 தெற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் அதிகாரிகள் விவசாயத்தில் அதிக நீர் சேமிப்பு தொழில்நுட்பங்களை உருவாக்க ஒன்றிணைந்து செயல்பட உறுதியளித்தனர். France, Greece, Italy, Croatia, Portugal, Malta, Spain மற்றும் ஸ்லோவேனியா ஆகிய நாடுகளின் சைப்ரஸில் நடந்த ஒரு கூட்டத்தில் இதனை தெரிவித்தனர். இதன்போது பருவநிலை மாற்றத்தின் விளைவாக குறிப்பாக மத்திய தரைக்கடல் பகுதியில் அதிகரித்து வரும் தண்ணீர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கான வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டுள்ளன.
இரண்டு அமெரிக்க ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல், 15 பேர் துருக்கியில் கைது. இஸ்மிர் நகரில் இரண்டு அமெரிக்க ராணுவ வீரர்களை உடல் ரீதியாக தாக்கிய அமெரிக்க எதிர்ப்பு இளைஞர் அமைப்பின் 15 உறுப்பினர்களை துருக்கி அதிகாரிகள் கைது செய்ததாக அரசு நடத்தும் அனடோலு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தேசபக்தி கட்சியுடன் இணைந்த துருக்கிய இளைஞர் சங்கத்தின் உறுப்பினர்கள் ஒரு வழக்கறிஞரின் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டதாக நிறுவனம் கூறியது. அமெரிக்க சேவை உறுப்பினர்கள் மீதான இந்த தாக்குதலால் நாங்கள் கவலையடைந்துள்ளோம். மேலும் துருக்கிய போலீசார் இந்த விடயத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்வதற்கும் பொறுப்பானவர்களை பொறுப்பு கூற வைப்பதற்கும் நாங்கள் பாராட்டுகிறோம் என்று தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் சீன் சாவெட் கூறினார்.